அக்கா இப்போ வரலாம்ல? அக்கா என்னக்கா பாத்திரம் விளக்கிட்டு இருக்க?
என்னப்பா
யார் வீடுக்கா இது?
எங்க அத்தா
உங்க அப்பத்தா வீடா?
ஏ
ஏக்கா அதுக்கு இங்கே உட்காந்து அப்பத்தா வீடுன்னு சொல்ற? அவரோட வீட்டுலக்கா.
எவரோட வீடு?
அவர் அந்த ஒரு ஒருத்தர் இருந்தார்ல கபாலின்னு, அவரோட அப்பத்தா வீட்டுக்கு உனக்கு எப்படிக்கா அப்பத்தா வச்சு?
எனக்கும் தெரியும், சொல்லு.
இங்கே பாரு, எதுக்கு உங்கள் அம்மா சண்டை போட்டு வந்து நிறுத்து பாத்திரம் இருந்து வந்த உங்கள் வீட்டில் இருந்து?
எங்க இருந்து? எங்க அம்மா திரண்டு விட்டுருச்சு, பிள்ளையே தேவையில்லைன்னு.
இதே சொல்லிடலாம், அப்புறம் அடிச்சு போகிற சப்புன்னு. நீ முதல்ல வீட்டுக்கு எந்திரிச்சு வாக்கா. எந்திரி எந்திரி.
ம் தம்பி, என் வாழ்க்கையில் நானே முடிவு எடுத்துக்கிடுவேன், யாரும் சொல்ல தேவையில்லை.
ஆ சரி சரி, அப்போ நானும் தேவையில்லையா?
நான் தான் வெறுத்தாச்சே.
ஆ சரிக்கா, யாரும் தேவையில்லை.
ம் எனக்கு
அப்போனா இனிமேல் யாரும் உன்னை பார்க்க மாட்டாங்க. நீ உன் பாட்டியோட இருந்துக்க. இனிமேல் யாரையும் நினச்சி பார்க்காத வீட்டில்.
நான் யாரையும் நான் நினைக்கல சாமி, நீங்களா தான் இப்போ கூப்பிடுங்க.
சரியா? இதோட முடிச்சுக்கலாம். சரியா? இதோட முடிச்சுக்கலாமா?
ம் முடிச்சுக்க. நீங்களாம் வேணாம்னு சொல்லிட்டேன், நானா இங்கே வந்து எங்கள் அத்தா வீட்டுக்கு.
அதான் இனிமேல் ரைட்டு.
ஆமாம்
என்னையோட தெரிஞ்சு போச்சுல. நான் உங்கள் அம்மா அப்பாட்டெல்லாம் சொல்லிக்கிறேன், இனி தேவையில்லை, அதெல்லாம் வராது, பார்த்துக்கலாம்ட்டு.
ஆமாம், தாராளமாக சொல்லுங்க.
அவ்வளோ வா, முதல்ல நீ வீட்டுக்கு வா.
ம் வர முடியாது,
ஏன் வர முடியாது? யார் வீட்லேயும் உட்காந்துருக்க, உங்கள் வீட்டில் இல்லாமல்?
சேத்துல தலையிடாதப்பா.
என் விஷயத்தை தலையிடாதவா. இங்கே பாருக்கா, இங்கே பாரு.
நான் வயசான கிழவியை போட்டு நான் வர முடியாதுப்பா.
அது அது அவ அப்பத்தான் அவ பார்த்துக்கிறா. நீ முதல்ல நீ வா.
நான் ஏ விடுடா, நான் வரலடா.
ஏன் வா நீ நாயவா?
கையை விடுடா நாயே, நமக்களும் பேச்சு கிடையாது.
சரி அப்படி தானே நான் கிளம்பிடுவேன். அதுக்கப்புறம் பாவம் சொல்லி உங்கள் அம்மாவுக்கு பிடிச்ச நான் சொல்லி வந்திருக்கேன்.
கிளம்பு, நான் வரல. என்னை அடிச்சு பிடிச்சி எங்கள் அம்மா.
அடுத்தபடியாக பார்த்துக்கோ, உங்கள் அம்மா தான் கூட்டிகிட்டு வருவேன் அடுத்து.
ம் எனக்கு யாரும் கிடையாது, எனக்கு அம்மானா கிடையாது.
சேட்டெலாம் பண்ணிக்கிட்டு வராது. நீ என்ன சின்ன பிள்ளையா?
எனக்கே வெறுத்து ஒதுக்கியாச்சு.
சரி பாவம் உன் அம்மா கூப்பிட சொல்லானே நான் அங்கேருந்து வந்தா நீ என்ன அப்படி பேசிக்கிட்டு இருக்க அடுத்த வீட்டில் நின்று? ஆ வாக்க முதல்ல வா.
விடுடி, நான் வரல,
ஐயய்யா, சரி அப்போ இங்கே இருந்துக்கிருவியா?
நான் இருந்துக்கிறேன், வரல.
வீட்டுக்குலாம் வரக்கூடாது நீ அப்புறம். ஆ வரமாட்டேன். நீ வா, நீ முதல்ல நீ இங்கே வா.
விடுடா, என்னால் வர முடியாதுப்பா.
யாரோ ஒரு வீட்டில் உட்காந்துருக்க பாட்டி அப்பதான் சொல்லிட்டு வாக்கா முதல்ல பேசிக்கிறாங்கக்கா.
நான் இது எங்கள் அத்தாதே.
அக்கா வாக்கா,
நான் அத்தா விட்டு வர முடியாது.
உங்க அம்மா அங்கே அழுதுகிட்டு இருக்கா உன்னை காண்டி, தெரியுமா தெரியாதா? வீட்டுக்கு போய் நாலு நாள் ஆச்சாம்ல,
நான் நான் தான் சொல்லிட்டேன் பஸ்லேயே, உனக்கு அத்தா விட்டு வர முடியாது,
வர முடியாதா? இதாக இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம், நீ முதல்ல வா. இல்லைன்னா அப்புறம் நான் போயிட்டு உனக்கு கடுப்பு கிளப்பிக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் உங்கள் அம்மா கொண்டு வந்து விட்டுருவேன். அப்புறம் பூசை போடுவாங்க. வந்துரு, என்னோட வந்துரு உங்க முடியாதியா? அக்கா வருவியா? லாஸ்ட்டாக கேட்குறேன், நான் போகிறேன். அதை வருவியா வர மாட்டியா?
வர முடியாதுப்பா.
ஏன் வர முடியாது?
நான் வயசான கிழவியை போட்டுனா ம் எவன் பார்த்துக்குவேன்.
அது அவ பார்த்துக்குருவா, அவன் பார்த்துக்குருவான், நீ வா.
கவாலிக்கே என்கிட்ட சொல்லி விட்டுட்டு போனான்.
என்னன்னு
எங்கள் அத்தா பார்த்துக்கணும்.
கபாலி இப்போ பிடிச்சிருக்கியா புதுசா என்ன?
ஆமாம், கவலையை தான் நான் கல்யாணம் முடிக்க போகிறேன்.
ஆ கபாலி கல்யாணம் பண்ணுற நீ வா. நம் அவனை போய் உங்கள் அம்மா கூட்டிகிட்டு வந்துடுறேன். ஃபோன் அடிக்கிறேன், உங்கள் அம்மாவுக்கு ஃபோன் அடிக்கிறேன். ஏய், இது என்ன கடுப்பு கிளப்பிக்கிட்டு இருக்க காலங்காத்தாலேயே? இங்கே பாரு, உன் பாட்டி முக்கியமா உங்கள் அம்மா முக்கியமா உனக்கு?
எனக்கு எங்கள் அம்மா முக்கியம் கிடையாது, எனக்கு எங்கள் அத்தாதே.
ஆ உங்கள் அப்பா தான் முக்கியமா? ஐயய்யே, சரிப்பட்டு வராது போல இது. இப்போ ஏன் அழுகுற?
அது அழுகிறதெல்லாம் என்கிட்ட வச்சுக்கிற கூடாது. நீ எப்படியும் போய் தொலை, உங்கள் அம்மா கூட்டிட்டு நான்.